தமிழகத்தைப் போலவே புதுவையிலும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கடுமையான வெயில் காரணமாக விடுமுறையை நீட்டித்து அம்மாநில பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை கோடை விடுமுறை முடிந்து இன்று ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்புக்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் தமிழகத்திலும் கோடை விடுமுறை நீட்டிக்கப்பட வேண்டும் என்று பெற்றோர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். இதன் அடிப்படையில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் பள்ளிகளுக்கு பாடநூல்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது. பள்ளிகள் திறக்கும் நாளிலேயே பிள்ளைகளுக்கான பாடநூல்கள் வழங்க வேண்டும் என பள்ளி கல்வித்துறை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு, மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அதன்படி அரசு அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு வழங்க ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி பாடநூல்களும், தனியார் பள்ளி மாணவர்களுக்கு வழங்க ஒன்று புள்ளி ரெண்டு கோடியில் நாலு புள்ளி பதினெட்டு கோடி பாடநூல்களும் அச்சிடப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. அவைகளை மாவட்ட மற்றும் மண்டல வாரியாக பிரித்து அனுப்பும் பணிகள் விறுவிறுப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது அரசு பள்ளிகளின் நிலை. தனியார் பள்ளிகளில் வசூலிக்கப்படும் கட்டணமாக பள்ளிகளுக்கு பள்ளியில் வேறுபட்டு இருக்கின்றன. சில பள்ளிகளில் வருடாந்திர கட்டணத்தை விட பள்ளிகளில் செல்ல வாகனத்தில் செல்லும் வாகன கட்டணம் அதிகமாக உள்ளது. இதைவிட தனியார் பள்ளிகளில் சில ப்ரீகேஜிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களை அடுத்த கட்ட பத்தாம் வகுப்புக்கு, அதாவது பொதுத் தேர்வுக்கு கொண்டு செல்ல தனியார் பள்ளிகள் தங்களின் நூறு சதவீத தேர்ச்சி பறிப்பு ஆகிவிடும் என்ற நோக்கில் சில மாணவர்களை டீ ப்ரொமோட் செய்து அல்லது டிசி கொடுத்து வேறு பள்ளியில் சேர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். thiruvallur இல் ஒரு தனியார் பள்ளியில் முப்பத்தி மூணு மாணவர்களை டீ ப்ரொமோட் செய்து மாணவர்களின் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கின்றனர். இதனை அரசியல் தலைவர்களும் மாவட்ட கல்வி அலுவலகமும் எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பதில்லை. சென்ற வருடம் இதேபோல் நடந்த ஒரு சம்பவத்திற்கு ஒரு மாணவன் சார்பாக thiruvallur பாராளுமன்ற உறுப்பினரை சந்தித்தேன். அப்போது அந்த மாணவன் சார்பாக அவன் குறைகளை விளக்கி கூறினேன். ஆனால் சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி மூணு பேரையும் அழைத்து வாருங்கள், ஒரு போராட்டம் நடத்துங்கள் என்று தட்டி கழித்தார். மீண்டும் ஒரு கதவு தான் சாத்தப்பட்டது, இன்னொரு கதவையாவது தட்டி பார்ப்போம் என்று thiruvallur சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் அணுகி அவரிடம் கோரிக்கை வைத்தேன். இதற்கு நான் ஒன்றும் செய்ய இயலாது என்று கைவிரித்தார். சரி, பரவாயில்லை, நீங்கள் சுய உதவி பெறும் பள்ளியிலாவது சேர்த்துவிட கடிதம் கொடுங்கள் என்று வாங்கி அந்த சம்பந்தப்பட்ட மற்றொரு பள்ளியின் தாளாளரை சந்தித்து கொடுத்தேன். அதை என் கண்முன்னே குப்பையில் போடாத குறைதான். அப்படி ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி டீ ப்ரொமோட் செய்து அப்பள்ளி நடவடிக்கை எடுத்தது. இதனை பெற்றோர் கே கேள்வி கேட்க முடியாமல் புலம்பினர். அது மட்டுமில்லாமல் அந்த பெற்றோருக்கு என்ன கவலை என்றால், அடுத்தபடியாக இன்னொரு குழந்தையும் அப்பள்ளியிலேயே படிக்கிறது, நாளை அந்த குழந்தையின் கல்வி பாதிப்பு ஏற்படும் என கல்வி பாதிப்பு ஏற்படும் என வினா கேட்க முடியாமல் வாயடைத்து நின்றுவிட்டனர். மேலும் இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால் பள்ளி கல்வித்துறை மந்திரியாக இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை செய்து வருடா வருடம் அட்ஜஸ்ட் செய்வதாக சொல்லப்படுகிறது.
மேலும் மேலும் அரசு பள்ளிகளில் சேர்க்கை விகிதம் குறைந்தது கொண்டு குறைந்து கொண்டிருப்பதும் தனியார் பள்ளிகளில் சேர்க்கை என்பது வளர்ந்து கொண்டிருப்பதும் நாட்டில் பெரும்பான்மையாக உள்ளது. அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்தியும் சில மாநிலங்கள், உதாரணமாக ஒடிசாவில் ஸ்மார்ட் கிளாஸ்கள் உள்ளது. அதே போலவே தமிழகத்திலும் தரம் உயர்த்த வேண்டும். மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுப்பதை விட ஒரு வகுப்பில் ஒட்டுமொத்தமாக உள்ள மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கின்ற வகையில் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள் செயல்படுத்த வேண்டும். இப்படியெல்லாம் நடந்தால் ஒருவேளை அரசு பள்ளிகள் சேர்க்கை விகிதமும் தேர்ச்சி விகிதமும் பல மடங்கு உயரும். இதை அரசு செய்யுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். பகடை செய்திகளுக்காக நான் உங்கள் விஜயபாஸ்கர்.